எல்லாம் வல்ல இறைவனின் பெரும் கருணையினால் இந்த அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு அருள் பெருக்கோடும் நன்னோக்கத்துடன் வந்து குவிந்திருக்கின்ற எல்லா பக்தர்களுக்கும் நம்முடைய கருப்பசாமியினுடைய பெருமைக்குரிய நிகழ்வுகளையும் அருள்மிகு காட்சிகளையும் ஆனந்த பேர் அருளையும் எங்கும் இருந்து யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து சிந்தித்து தியானித்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் இறைவனுடைய திருவருள் கிடைத்து உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் என்னாலும் நிறைவேறி பரிபூர்ணமான ஆனந்தத்தோடு உங்கள் வாழ்வு நடக்க வேண்டும் என்று சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். பக்தி, அந்த பக்தி என்ற ஒரு உந்தல், ஒரு உணர்வு இருக்கிற காரணத்தினால்தான் மனிதன் கோவில்களையும் குருமார்களையும் தேடி வந்து கொண்டிருக்கிறான். எத்தனையோ துயர அலைகளுக்கு அறிவு சார்ந்த வழிகள் பல இருந்தாலும் அந்த அறிவு சார்ந்த வழிகளெல்லாம் திருப்தி கிடைத்தும் அந்த திருப்திக்கு உச்சகட்டமாக இருப்பது ஒரு தெய்வ சக்தி தான் என்ற ஒரு எண்ணத்தை உள்ளத்திலே கொண்டு அந்த சக்தியின் மீது பக்தி கொண்டு மனிதன் வாழ்ந்து கொண்டு ஒரு பிடிப்போடு இருந்து கொண்டு இருக்கிறான். மனிதனுடைய உடலிலே ஒரு வேகமும் உற்சாகமும் தான் என்ற அகந்தை ஆணவமும் இருக்கிற பொழுது அவனுக்கு இறைவன் மீது நாட்டம் இருக்காது, ஆன்மீகத்தின் மீது அவனுக்கு பக்குவமான ஆசை இருக்காது. ஏனென்றால் அதுல என்ன இருக்கு, அதெல்லாம் சும்மா பிராடு அப்படின்னு ஆன்மீகத்தையே தூக்கி எறிந்து தான் தோன்றி நிலையாக நடந்து கொள்ளுகிற மனப்பக்குவம் உடைய பிறப்பாகத்தான் மனிதன் அடிப்படையில் இருக்கிறான். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அறிவாலும் தன் செயலாலும் வெற்றியடைய முடியாது என்ற உண்மைகளை உணர்ந்த பிறகு அவன் ஒரு சக்தியை நாடுகிறான். அந்த சக்தியின் பெயர்தான் இறைவன் சக்தி. அந்த இறை சக்தியை காண முடியாத சூழ்நிலையில்தான் அவன் குருமார்களை நாடி தன்னுடைய மனக்குறைகளை தீர்த்து கொள்வதற்காக அருள் பெருக்கோடு நன்னோக்கத்தோடு எங்கும் புறப்பட்டு வந்து விடுகிறான்.
ஆக மனிதன் பக்குவம் அடைவதற்கு முதல் அடிப்படையாக இருப்பது துயரங்களும், அந்த துயரத்தின் உந்தலிலே தீர்த்து கொள்வதற்கு ஏற்படுத்துகிற ஒரு அற்புதமான விதம் பக்தி, ஞானம் என்னும் ஒரு அற்புத சக்தியும் தான் மனிதனை பக்குவப்படுத்தி கொண்டு இருக்கிறது. தன்னுடைய உள்மனதிலே இறைவன் மீது கொண்ட ஒரு அற்புதமான நம்பிக்கையை விரிவுபடுத்திக் கொள்வதற்கு பழகிக்கின்ற மார்க்கத்துக்கு பேர் தான் பக்தி மார்க்கம். அந்த பக்தி மார்க்கத்தின் உச்சகட்டத்தில் ஒரு மாபெரும் பேர் அறிவை கடந்து செல்லுகின்ற ஒரு பாதை ஞானத்தின் பாதை. மனிதனுடைய சரீர ஒரு படைப்பே ஒரு அற்புதமான மாபெரும் ஆற்றல் மிகுந்த படைப்புத்தான். கண்கள் இரண்டாக இருந்தாலும் காட்சி ஒன்றுதான். காட்சி ஒன்றென்று இந்த மனிதன் புரிந்தாலும் இது எப்படி நடந்தது என்பதை அவன் புரிந்து கொள்ள ஆசைப்படுவதில்லை. அப்படி ஆசைப்பட்டால் அவன் குறுகிய எண்ணத்தில் எண்ணக்கூடிய அளவிற்குள்ள நபர்களாகத்தான் இருக்க முடியும். ஒன்று இரண்டு ஒரு சிலர் மட்டும்தான் அதை சிந்திக்கிறார்கள். ஆனா காதுக்கு அப்படி சக்தி இருக்கிறதா, வாய்க்கு அப்படி சக்தி இருக்கிறதானா? ஒவ்வொரு புலன்களுக்கும் ஒவ்வொரு விதவிதமான சக்தி இருக்கு. இந்த படைப்பின் விசித்திரத்தை யார் இந்த அளவுக்கு சிந்தித்து ஒரு முகம் என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இரண்டு பக்கமும் இரண்டு கண்களை வைத்து பார்வை ஒரே நோக்கத்திலே வைத்து இப்படி இருந்தால் இந்த பிறப்பு நல்லா இருக்கும் என்று ஒரு அற்புதமான ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் வைத்து இதை படைத்து வைத்தவன் யார் என்று ஆதியை தேடினால் இதுவரை யாருக்கும் பதில் கிடைக்கவில்லை. அந்த பதில் கிடைக்காத பொழுதும் இந்த பிறப்பு நடந்திருக்கிறதே, இன்று மனிதன் இப்படித்தான் பிறக்கிறான் என்று விஞ்ஞானத்தாலும் அனுபவத்தாலும் பல்வேறு சிந்தனை மிகுந்த விடைகள் நமக்கு தெரிந்திருந்தாலும் ஆதியினுடைய படைப்பை பற்றி சிந்திக்க ஒரு விடையும் இதுவரை கிடைக்கவில்லை. அப்படி நினைக்கிற பொழுதுதான் இறைவன் ஒரு பரோபகரமான சக்தி தான் இந்த ஜீவராசிகளை படைத்திருக்கிறது என்ற ஒரு உண்மையை மனிதன் உணர்ந்து கொள்ளுகிறான். அப்படி உணர்ந்து கொண்டவன் ஆன்மீக ஞானியாகவும் மறுபிறப்பில் விஞ்ஞானியாகவும் இந்த உலகத்திலே மலர்ந்து இருக்கிறான். ஆகையினால் மனிதன் இறைவன் மீது கொள்ளுகிற பக்தி முரட்டு பக்தி இருக்கிறது, பரம பக்தி இருக்கிறது, காரிய பக்தி இருக்கிறது, எத்தனையோ விதவிதமான பக்தி இருக்கு. அதில் மூன்று விதமான பக்தி மிகவும் முக்கியமானது. காரிய பக்தி. ஐயா, நான் எனக்கு இதை செஞ்சு தந்துடணும் கடவுளே, உங்களுக்கு நான் இந்த விஷயத்தை பதிலுக்கு காணிக்கையா தந்துடுறேன், இது காரிய பக்தி. அந்த விஷயத்துக்காக கும்பிடுவது, அந்த விஷயத்துக்காக பிரார்த்தனை செய்து கொள்வது. பரோபகர பக்தி, எந்த விஷயம் நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் இந்த பிறவியில் இறைவனை நாம் நோக்கி ஆன்மீக நிலையாக இருந்து இந்த பிறவி பயனை அடைய வேண்டும் என்று நினைத்து ஒருவன் இருந்தான் என்றால் அது பரோபகர பக்தி, பரம பக்தி. அந்த பரம பக்தியில் இருந்தவர்கள் தான் மகான்கள், முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள் எல்லாம். பட்டினத்தார் முதல் விவேகானந்தர் முதல் ராமகிருஷ்ணர் முதல் வள்ளலார் முதல் எல்லோரும் அப்படித்தான் இருந்தார்கள்.
ஆகையினால்தான் அந்த பரம பக்தி உலக உயிரெல்லாம் வணங்கக்கூடிய அளவுக்கு அவனை அறிமுகப்படுத்தியது. காரிய பக்தி சாதாரண மனிதனைப் போலே உலாவ விட்டது. இதையெல்லாம் விட ஒரு கபட பக்தின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கபட பக்தியை பக்தின்னு கூட சொல்லக்கூடாதுன்னு மகான்கள் சொல்லுவாங்க. பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு அருமையான ஒரு பாடல் எழுதினார் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் கபட பக்தி. கபட பக்தி பக்தனாக காட்சியளித்து பாமர மக்களுடைய மனதை அவனுடைய கைப்பொருளை கொள்ளையடிப்பதற்கு வேஷமிட்டு திரிகிறதுக்கு பேர் தான் கபட பக்தி. உள்ளொன்று புறமொன்று வைத்து நடந்து கொள்கிற தன்மை. அந்த கபட பக்திக்கு ஒரு பொழுதும் பலன் இல்லை. இருக்கா? ஆகையினால் மூன்று விதமான பக்தியிலே ஒரு மாபெரும் முரட்டு பக்தியை கொண்டவன் யார் என்றால் கண்ணப்ப நாயனார். 63 நாயன்மார்கள்ல முதன்மை வாய்ந்தவர் கண்ணப்பர். வேடர் குலத்தில் பிறந்த ஒரு அற்புதமான ஒரு சிவபக்தன். அவர் பிறந்த குலத்தை தான் சொல்வதை தவிர குலத்துக்கு உயர்வு தாழ்வு என்று சொல்லவில்லை நாம். ஏனென்றால் மனிதன் நடந்து கொள்கின்ற மனதிலும் அறிவிலும் தான் உயர்வு தாழ்வு இருக்கிறதே தவிர பிறப்பை வைத்து இல்லை என்ற இலக்கணத்தில் தான் ஆன்மீகமே இருக்கிறது. அதனால் பிறப்பிடம் பார்த்தல் ஆகாது. அவன் இருக்கும் ஸ்தானத்தையும் அறிவையும் பொறுத்து தான் அவனுக்கு உயர்வும் தாழ்வும். மனிதன் நடந்து கொள்ளுகிற தன்மை, வாழ்ந்து கொள்ளுகிற திறம், மனதில் அடைந்த பக்குவம், இவைகளில் தான் உயர்வும் தாழ்வும் இருக்கிறது. பிறந்த குலம் பிறப்பிடத்தை வைத்து உயர்வு தாழ்வு பார்ப்பதற்கு ஆன்மீகத்தில் இடமில்லை என்பதுதான் முக்கியம். பட்டினத்தடிகளார் ஒரு பாடல் சொல்லும் பொழுது அருமையாக சொல்றார். வாழால் மகவறிந்து ஊட்டவல்லே நல்லல். அடுத்த வார்த்தை, மாது சொன்ன சூடால் இளமை துறக்க வல்லே நல்லல், நாளாரில் கண்ணிடந்தப்ப வல்லே நல்லல், நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ திரு காளாத்தி அப்பருக்கே அப்பருக்கே. இப்படி ஒரு பாடல் இருக்கு. சிறுத்தொண்ட நாயனார்ட்ட சிவபெருமான் வந்து பிள்ளைக்கறி கேட்ட வரலாறை சொன்னார். வாழால் மகவறிந்து ஊட்டவல்லே நல்லல் அப்படின்னு சொன்னார். திருநீலகண்ட நாயனார் மனைவிக்கும் அவருக்கும் ஒரு சின்ன மன உடைமை சரியில்லாம ரெண்டு பேரும் பேசாம இருந்தாங்க. ஒரு வார்த்தைக்காக மனைவிட்ட கோபிச்சுக்கிட்டு கணவனே தஞ்சம்னு இருந்துகிட்டார். அமைதி. அவருக்கு பேரு நீலகண்டர். கடைசியில சிவபெருமானே வந்து கடல்ல மூழ்க சொல்லி அப்படி கடல் வெள்ளம் ஆறு அந்த அலைகள் ஒன்றாகும் போது இரண்டு வரையும் சேர்த்து விட்டுருச்சு. தொடமாட்டோம்னு சொல்ல தொட்டுட்டாரு அந்த அலைகள்ல. அதான் மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லல். ஒரு வார்த்தைக்காக வேண்டாம்னு சொல்லிட்டு போகக்கூடிய அளவுக்கு மன வலிமை எனக்கு இல்லப்பா சொன்னார். அடுத்து சொல்கிறார், நாளாரில் ஆறே நாடு திண்ணனார் என்னும் கண்ணப்பன் நஞ்சப்பன் குலத்துல பிறந்து நஞ்சப்பனுக்கு மகனாக பிறந்து வேட்டைக்கு வந்தார். ஒரு பன்றியை பார்த்தார். அதை விரட்டிக்கிட்டே போனார். அது சிவலிங்கம் இருக்கிற இடத்துல போய் மறைஞ்சு கிடிச்சு. ஆனால் அதை அவர் கொண்டுட்டார். அங்கேயே கறி சமைத்தார். அங்கேயே கறி சமைத்து அங்க ஒரு பூசாரி புரோகிதர் சிவபெருமானுக்கு அமுது படைத்து ஒரு பாத்திரத்துல சாதத்தை வச்சு அமுது படைத்து அதை அவர் சாப்பிட்றத மாதிரி பாவனையில் மூக்குக்கும் காதுக்கும் இப்படி இப்படி கையை கையை காட்டி சிவபெருமான் சாப்பிட்டாரு அப்படின்னு பூசாரி அவரே ஒரு நம்பிக்கைக்கு வந்து ரெண்டாவது சட்டியை மூடிட்டு சாப்பாடு தூக்கிட்டு வந்துட்டார். இவருக்கு கோபம், சாமின்னு சொல்லுதான் கடவுள்னு சொல்லுதான், சாப்பிடு சாப்பிடுன்னு கையை தான் காட்டினா சாமி சாப்பிடலையே, அப்ப இவன் சாமியை ஏமாத்திக்கிட்டுலாம் போறான், நம்ம இவருக்கு ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கணும்னு இவருக்கு ஒரு எண்ணம் தோன்றிடுது, புரட்டுத்தனமான ஒரு உணர்வு தோன்றிடுது. அவன் முதல்ல பூஜை பண்ண நினைஞ்சான், இது வந்து ஒரு விக்கிரகம், இது ஒரு அடையாள சின்னம், நம்ம அவருக்கு படைப்பதாக 4 மந்திரத்தை சொல்லி அப்படி ஒரு பாவனை செய்து கதையை ஓட்டிட்டு போகணும்னு சொல்லி அவன் வந்தான் சிவகோசர். ஆனா இவன் பார்த்தா இவன் ஏமாத்துறான், சாமிக்கு உண்மையிலே நம்ம சாப்பாடை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சாப்பிட்ற சாப்பாடை கொடுப்போம் அப்படின்னு சோறை பொங்கி கறியை வச்சு இலையை போட்டு தேக்க இலையை வச்சு படைச்சி, சிவபெருமானே அவர் உன்னை சாப்பாடு சாப்பிடணும் கையை காட்டினாரு, உன் மூக்குக்கு வாசத்தை காட்டினாரு, வாய்க்கு ருசி இருக்க மாதிரி கையை காட்டினாரு, நீ சாப்பிடலை, அவன் உனக்கு நல்ல மனசோட தரலாம், நீ வாய் திறந்து கேட்கலன்னு நினைக்கிறேன், நான் அப்படி தரல, உண்மையிலேயே நீ சாப்பிடணும், அதான் உனக்கு சமைச்சு கொண்டு வந்திருக்கிறேன், நீ சாப்பிடணும்னு வச்சுக்கா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் பார்த்துக்கான். அங்கிருந்து ஒரு பதிலும் வரல. ஆனா கடினமாக மனதை பக்குவப்படுத்தி நீ எப்படியா வந்தே ஆகணும், இல்லைன்னா உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லதுக்கு ஆரம்பிச்சிட்டார். அப்படி சொல்லி முட்டுகிற பொழுது அந்த சிவலிங்கத்துல ஒரு கண்ணிலிருந்து கண்ணீர் இல்லை, ரத்தம் வந்துச்சு. என் துயரத்தை பார்த்து கண்ணீர் வடிச்சியா, இல்லாட்டா நான் உனக்கு உன்னை துன்பப்படுத்திட்டேங்கிறதுக்காக வடிச்சியாப்பா, ரத்தம் வருதே தாங்க முடியலையே எனக்கு அப்படின்னு பார்த்தார். உனக்கு ஒரு கண்ணு போயிடுது அவ்வளவுதானே, என் கண்ணை தானே அப்படின்னு சொல்லி அம்பு எடுத்து ஒரு கண்ணை எடுத்தேன்.
எடுத்து ரத்தம் வருத கண்ணில் ஒட்டி வச்சிட்டார். அடுத்த கண்ணில் ரத்தம் வந்துருச்சு. அடா பாவி, ஒரு கண்ணுல இருந்து இன்னொரு கண்ணு வருதா, இரு உன் கண்ணு எனக்கு தெரியாது அப்படின்னு காலை தூக்கி ரத்தம் வருத கண்ணில் காலை வச்சுக்கிட்டு, ஏன்னா இன்னொரு கண்ணு எடுத்து அவர் எதை வச்சு பார்ப்பாரு, அந்த கண்ணையும் எடுக்க போனார். உடனே சிவன் காட்சி அளித்தார். திண்ணனார் கண் அப்பாது நில்லுன்னாரு. கண்ணப்பா நில், கண் அப்பாது நில் அப்படின்னாரு. நீ உன் கண்ணை கொடுத்தனா இந்த உலகத்துல பார்க்க முடியாதடா. உன் பக்தியையும் நீ என் மீது வைத்த உண்மையான அன்புக்காக கல்லென்று கருதாமல் கடவுள் என்று கருதினாயே, அதற்கு கொடுத்த காட்சி தான் இது. 6 நாட்கள் என்னை அடைந்த பெருமை இந்த உலகில் நீ பெற்றாய். இந்த உலகமெல்லாம் உன்னை என் அடியார்களின் முதல்வராக வந்து வணங்கும் அப்படின்னு சொல்லி கண்ணப்ப நாயனாரை இன்று 63 நாயன்மார்கள்ல முதல் நாயன்மார்களாகத்தான் சிவபுராணத்துல வைக்கணும்னு எழுதியிருக்காங்க. ஆனால் வச்சிருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எழுதியிருக்கிறாங்க. அதைத்தான் சொன்னார், நாளாரில் கண்ணிடம் தப்ப வல்லே நல்லல். அந்த கண்ணப்ப நாயனார மாதிரி 6 நாளையில உன் மேல பக்தி கொண்டு கண்ணமில்லாத உள்ளத்தோடு தன் கண்களையே உனக்கு தானமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு தியாகம் படைத்த மனம் எனக்கு இல்லையப்பா. இவைகள்லாம் இல்லாத பட்சத்துல நான் எப்படி போய் காளாத்தி அப்புறம் அடைய போறேன் ஐயா அப்படின்னு கண்ணீர் வடித்தார் பட்டினத்தடிகளார். அது மாதிரி பக்தி என்ன வேணும்? மனசு எதையும் கொடுக்கிற பரந்த மனப்பான்மை. ஒரு வாய் சோறை கூட ஒரு சோறை பெற்றவனு சொல்லி பயப்பட்டு பானையை தூக்கி ஒழிச்சு வச்சவங்க நிறைய பேர். சாப்பாட்டை அளந்து போட்டுக்கிட்டு இருக்கான் தமிழ்நாட்டில் ஹோட்டல்களில். அந்த சாப்பாட்டை வயிறார போட்டால் அவங்களுக்கு புண்ணியம். மலையாள தேசத்தில் அளவு சாப்பாடு கிடையாது, எவ்வளோ நாளும் சாப்பிடணும்னு சொல்லி. அதனால் அன்னம், மனிதன் உழைப்பு, உயிர் வாழ்வதற்கு தேவையானது அன்னம். அந்த அன்னதானத்தை மனசார சிவபெருமானுக்கு கறியை சமைத்து நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லி உயிரை விடுறதுக்கு முன் வந்தான் கண்ணப்ப நாயனார். ஆண்டவனே காட்சி கொடுத்தார். அதை மாதிரி நீ பொங்குன சாப்பாட்டை 10 பேர் சாப்பிடட்டும்னு சொல்லி தியாக மனப்பான்மையோட உயர்ந்த எண்ணத்தோட நீ அன்னதானத்தை பண்ணு, ஆண்டவன் முன்னால் வந்து தோன்றி நிற்பான். பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான், அவன்தானே இறைவன். இந்த எண்ணம் தான் அதற்கு தேவை, இந்த மனசு தான் அதற்கு தேவை. ஆகினால் மனதை பக்குவப்படுத்தி எல்லோருக்கும் உதவும்படி உள்ளத்தை தூய்மையாக்கி மனிதர்களும் நடமாடும் கோயில் என்ற உண்மைகளை உணர்ந்து எல்லா உயிர்களும் இறைவனின் பிரதிபலிப்பு என்பதை ஒரு பெரிய கற்கண்டு கீழே போட்டு உடைச்சாச்சுன்னா சிதறிடும், அப்படித்தானே? சிதறின எந்த துளியை எடுத்து வாயில வச்சாலும் இனிக்கத்தான் செய்யும். கதக்குமா இல்ல.
அப்ப எப்படி கற்கண்டு சிதறி விட்டாலும் ஒரு சின்ன துகளாக இருந்தாலும் நாக்கில் வச்சா இனிக்கிறது மாதிரி ஆண்டவனுடைய பிரதிபலிப்பாகிய இந்த பிரபஞ்சமெல்லாம் இறைவனுடைய அருள் சக்தி, ஆத்ம சக்தி. ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் அவனுடைய ஆற்றல் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவுல தன்னுடைய அற்புதத்தை காட்டும். ஆகினால் ஆன்மாக்களை இறைமயம் என்று உணர்ந்து கொள். எல்லா ஆன்மாவும் சிற்றுயிருக்கும் உற்ற துணையாய் நற்றுணையாய் இருப்பான் நமச்சிவாயமே என்று அறிவதைப் போல எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான். அதுல மேலும் இல்லை கீழும் இல்லை. ஆகையினால் எல்லா ஆன்மாவிலும் மனதும் இருக்கிறது, ஆண்டவனும் இருக்கிறான். மாசிலாத மனதே ஈசனுக்கு கோயிலாக இருக்கிறது என்பதை உணர்ந்து மாசிலா மனம் ஈசன் கோயில் என்று உணர்த்தி எல்லோரும் நல்லாக இருக்க வாழ்வோம். அருள்வாக்கை ஆனந்தமாய் தொடங்குவோம். கருப்பசாமிக்கு. மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்திலிருந்து முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகிகளே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சியிலிருந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி எனக்குள்ளிருந்து சொல்லி எல்லா மக்களையும் காப்பாற்றி வழிகாட்டணும்ப்பா கருப்பசாமி, எல்லாரையும் காப்பாற்றி கொடு. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள், 1000 கோடி வாழ்த்துக்கள், 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு பெங்களூர்.